Praise the Lord. கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 1 இறை வார்த்தை 10. நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தையும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளர வேண்டும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அகரமும் நகரமும் ஆனவரே உம்மை ஆராதிக்கிறோம். முதலும் முடிவும் ஆனவரே உம்மை ஆராதிக்கிறோம். படைப்புகளுக்கு தொடக்கம் ஆனவரே உம்மை ஆராதிக்கிறோம். இருக்கின்றவரும் இருந்தவருமான கடவுளே உம்மை ஆராதிக்கிறோம். முட்புதர் நடுவில் மோசேவை அழைத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். அன்பாயிருக்கும் கடவுளே உம்மை ஆராதிக்கிறோம். உன்னதத்தில் உறைகின்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். மாண்பு மிக்கவரே உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளரின் வழியை செம்மையாக்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். நீதியின் கதிரவனே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு நியாயம் வழங்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் சிறகுகளால் எங்களை அரவணைப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். தூயவரும் கபடற்றவருமா மாசற்றவருமானவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை விடுவிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பலனானவரே உம்மை ஆராதிக்கிறோம். அடைக்கலமும் ஆற்றலும் ஆனவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் அரண் ஆனவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு உற்ற துணையாய் இருப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே, கிருபை நிறைந்தவரே, தயவுள்ளவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஐயா, நீர் அருமையான ஒரு இறை வார்த்தையை கொடுத்த ஆண்டவரே, அப்பா, எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறீரே. உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி சுவாமி, நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளர வேண்டும் என்று சொல்லி, அப்பா, நாங்கள் அனைத்திலும் உமக்கு உகந்தவற்றை செய்து உமக்கு ஏற்புடையவர்களாய் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் ஐயா. அப்பா, உமக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் நாங்கள் எங்களை படைக்கிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் எல்லாவற்றையும் தேர்ந்து தெளிந்து உம்முடைய திருவுளம் யாது என்பதை நாங்கள் அறிந்து அதன்படி செயல்பட நீர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. அப்பா, உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் ஐயா. உம்முடைய திருவுளம் யாது என்பது அப்பா நாங்கள் தேர்ந்து தெளிய வேண்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் நடக்கிற பிள்ளைகளாய், உமது அடிச்சுவடுகளை பற்றி நடக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் ஆண்டவரே. உமக்கு ஏற்புடையவர்களாய் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தும் செய்து அப்பா கடவுளை பற்றிய அறிவில், அப்பா உம்மை பற்றிய அறிவில் நாங்கள் வளர வேண்டும் ஆண்டவரே. உம்மை நாங்கள் முழுவதுமாய் தேர்ந்து தெளிந்து ஆராய்ந்து ஆண்டவரே இயேசுராஜா அப்பா மறைப்பொருள்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே உணர்ந்த அதன்படி நாங்கள் நடக்கிற பிள்ளைகளாய் இதோ இந்த தவக்காலத்தில் நாங்கள் இருக்கிறோம் சுவாமி. எங்களில் ஒரு மாற்றம் வேண்டும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு உகந்தவற்றை நாங்கள் செய்ய வேண்டும் ஆண்டவரே. நற்செயல்கள் செய்த ஆண்டவரே உம்மை பற்றிய அறிவில் நாங்கள் வளர வேண்டும். அதற்குரிய ஞானத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் இந்த நாளில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அன்று சாலமோன் அப்பா உம்மிடத்தில் ஞானத்தை கேட்டார் ஆண்டவரே. அது கடவுளுக்கு உகந்ததாக இருந்தது என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம் சுவாமி. அதே போல ஆண்டவரே நான் எங்களுக்கும் ஞானத்தை தாங்க ஆண்டவரே. உமக்கு உகந்ததாய் நாங்கள் அப்பா ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நாங்கள் பாதத்துப்படியில் வைக்கிறோம் ஆண்டவரே. அதுக்கு உமக்கு உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப எங்களுக்கு அமைய வேண்டும் சுவாமி. அப்படியாய் ஆண்டவரே அன்று சாலமோன் ஞானத்தை கேட்டபோது ஆண்டவரே அவருக்கு ஞானத்தையும் கொடுத்து அவர் கேளாத ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து அவரை நீர் அந்த நாட்டை ஆள்வதற்கு நீர் அவருக்கு ஞானத்தை கொடுத்தது போல ஆண்டவரே அப்பா எங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, உமக்கு உகந்ததாக இருக்கும்போது ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே நீ உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் தருகிறீர் என்று நாங்கள் முழுமனதோடு விசுவசிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த இரவு பொழுதுல ஐயா அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. பலத்தால் இடை கட்டுங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவில் வளரக்கூடிய அந்த ஞானத்தை தந்து அப்பா இந்த நாளில் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடை கட்டும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.